நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 6.41. கொஷின் பாருங்கள். 4 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் மைனஸ் 3 கே கேப் என்ற வெக்டரை நிலை வெக்டராக கொண்ட புள்ளி வழி செல்வதும் 2 i cap minus j cap plus k cap என்ற வெக்டருக்கு செங்குத்தானதுமான தளத்தின் வெக்டர் மற்றும் கேர்டீசியன் சமன்பாடு காண்க. பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போது ரெண்டு வெக்டர் கொடுத்துட்டாங்க. ஒரு வெக்டர் வந்து நம்ம ஏன்னு எடுக்க போகிறோம், இன்னொன்று வந்து என் எடுக்க போகிறோம். இதுக்கான வெக்டர் சமன்பாடு வந்து r vector dot n vector equal a vector dot n vector. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி இதை சால்வ் பண்ண போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெக்டர் கொடுத்துருந்தாங்களா? ஒன்று வந்து ஏ வெக்டர்னு எடுத்திருக்கோம், ஒன்று வந்து என் வெக்டர் அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து வெக்டர் சமன்பாடு formula r vector dot n vector equal a vector dot n vector. சரிங்களா? ஆர் வெக்டர் டாட் என் வெக்டர்னது 2 i cap minus j cap plus k cap equal a vector என்ன? 4 ஐ கேப் ப்ளஸ் 2 ஜே கேப் மைனஸ் 3 கே கேப் டாட் என் வெக்டர்னது 2 i cap minus j cap plus k cap. சரிங்களா? இப்போ இந்த சைடு இருக்கிறது அப்படியே வரும். ஆர் வெக்டர் டாட் 2 i cap minus j cap plus k cap equal. இப்போ புள்ளி பெருக்க நம்ம என்ன பண்ணுவோம்? இதனுடைய கெழுவு மட்டும் எடுத்து நம்ம பெருக்கோமா? அப்போ நம்பர்ஸ் மட்டும் பெருக்கும் போது 4 இன்ட்டு 2ன்னு வருமா? ப்ளஸ் 2 இன்ட்டு மைனஸ் 1 வருமா? அடுத்து பாருங்கள், ப்ளஸ் மைனஸ் 3 இன்ட்டு ப்ளஸ் 1 வருமா? இப்போ இதை பெருக்கும் போது இந்த சைடு இருக்கிறது அப்படியே வரும். ஆர் வெக்டர் டாட் 2 i cap minus j cap plus k cap equal 4 2 பெருக்குன்னா 4 8 ப்ளஸ் 2 மைனஸ் 1. அப்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 இன்ட்டு 1 2. அடுத்து பாருங்க, மைனஸ் 3 இன்ட்டு ப்ளஸ் 1. இப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆயிருமா? அப்போ மைனஸ் 3. சரிங்களா? இப்போ மைனஸ் 8 ப்ளஸ் 8 இருக்குது, மைனஸ் 2 மைனஸ் 3 குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாமா? இப்போ கூட்டும் போது நமக்கு என்ன வரும்? இப்போ 8 மைனஸ் 5ன்னு வருதா? இப்போ கழிக்கும் போது 3 வருமா? அப்போது நமக்கு தேவையான தளத்தோட சமன்பாடு பார்த்திங்கன்னா r vector dot 2 i cap minus j cap plus k cap equal 8 minus 5 3. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு தேவையான வெக்டர் சமன்பாடு. இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்காங்க?
இப்போது கார்ட்டீசியன் சமன்பாடு கேட்டிருக்காங்களா? இங்கே ஒரு ஸ்டெப்பும் எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ ஆர் வெக்டர்னும் போது பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம xi cap plus two j cap, sorry, yk cap plus z k cap அப்படின்னு எடுப்போம், சரிங்களா? இந்த ஸ்டெப்பு எழுதிக்கலாம், தேவையில்லாமல் நீங்கள் விட்டுடலாம், ஆப்ஷனல் தான். அதுபடி இங்கே அப்ளை பண்ணும்போது ஆர் வெக்டருக்கு பதில் அப்ளை பண்ணலாமா? Xi cap plus yj cap plus z k cap dot two i cap minus j cap plus k cap equal மூணா? இப்போது இது புள்ளி பக்கத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? இதனோட நம்பர்ஸை மட்டும் நம்ம வந்து பெருக்குவோமா? அப்போ இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ பெருக்கும் போது என்ன வரும்? ரெண்டு எக்ஸ்னு வருமா? அடுத்து இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கே ப்ளஸ் ஒய் இருக்குது. பெருக்குனா என்ன வரும்? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ஒன்று இன்ட்டு ஒய் ஒன்று ஒய் தான். ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். அடுத்து பாருங்க, plus one into z plus z equal மூணா? இதுதான் நமக்கு தேவையான கார்ட்டீசியன் சமன்பாடு, சரிங்களா? பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.